இருக்கிறந்த விஜையோட அன்பு வணக்கங்கள் கப்பல் வந்து வந்து இறங்கிற இந்த பொருட்களை எல்லாம் அந்த காலத்துல அந்தி கடையெல்லாம் நாகப்பட்டினத்தில் இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கிறோம் மீன் பிடிக்கிற தொழில் மற்ற மற்ற தொழில்கள் இந்த விவசாயம் எந்த பக்கத்தில் இருந்தாலும் எப்படி பார்த்தாலும் உழைத்த மக்கள் இருக்கிற கூறுதான் நம்மப்பட்ட மத வேறுபாடே இல்லாத அனைவருக்கும் பிடித்து போன மத சார்பு எடுத்துக்காட்டாக வாழ்ந்த உங்கள் அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய ஸ்பெஷல் ஸ்பெஷல் வணக்கங்கள்

ரொம்ப அதிகமா இந்த குடிசை பகுதிகள் இருக்கிற ஊரு நம்ம நாகப்பட்டினம் ஊரு தான் இந்த முன்னேற்றத்திற்கெல்லாம் நீங்கள் ஆட்சிதான் சாட்சி அடிப்பு மொழியில பேசி பேசி அது நம்ம கேட்டு கேட்டு காதல இருந்து ரத்தம் வந்ததான் மிச்சம் இது ஆண்டது பத்தாதா தவியா தவிக்கிறாங்களே நம்ம மக்கள் அது பத்தாதா இலங்கை கடற்படையாளர் நம்ம மீனவர்கள் தாக்கப்படுறதையும்

நம்ம மீனவர்கள் தாக்கப்பட்டதை கண்டிச்சு ஒரு ஒரு கூட்டம் இல்லையா இந்த களத்துக்கு வர்றது ஒண்ணு புதுப்பில்ல கண்ணா எப்போ எப்போ வந்தாச்சு என்ன ஒண்ணு முன்னாடிதான் விஜய் மக்கள் இயக்கம் என்ற அந்த இயக்கமா வந்தது இப்போ இப்போ வந்து தமிழக வெற்றி கழகம் என்ற அந்த ஒரு அரசியல் இயக்கமா வந்து நிக்கணும் அவ்வளவுதான் வித்தியாசம் அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி இனிமேலும் சரி மக்களுக்காக மக்களோட நிக்கிறது தானா இது புரிய வேண்டும் புரிஞ்சா சரி மீனவர்களுக்காக குரல் கொடுக்கிற இதே சம நம் தொப்புள் தொடி உறவுகளான ஈழ தமிழர்கள் உலகத்தில் எந்த மூலையில இருந்தாலும் தாய் பாசம் தாய்ப்பாசம் இழந்து தவிக்கிற அவங்களுக்காகவும் குரல் கொடுக்கிறது அவங்களுக்காகவும் நிக்கிறது நம்மளோட கடமை இல்லையா மீனவர்களோட உயிர் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு ஈழ தமிழர்களோட அவங்களுடைய கனவுகளும் அவங்களுடைய வாழ்க்கையும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்ம மீனவர்கள் படுற இந்த கஷ்டத்தை எல்லாம் பார்த்து ஒரு பெருசா ஒரு கடிதம் ஒண்ணு எழுதிட்டு அதுக்கப்புறம் தப்சி சைலண்டா போறதுக்கு நாம ஒண்ணு இந்த கபட நாடக திமுக அரசு மத்த மீனவர்கள்னா இந்திய மீனவர்கள் நம்ம மீனவர்கள் தமிழக மீனவர்கள் இப்படி பார்த்து நாம நிரந்தரமான தீர்வு நிரந்தரமான ஒரு இந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்றதுதான் நம்மளுடைய ஒரு முக்கியமான ஒரு அஜெண்டாவே சரி இப்ப நம்ம நாகப்பட்டினம் ஏரியாவுக்கு வருவோம் இருக்கிற மண் வளத்தை மீனவர்களோட வாழ்வாதாரமும் முறைப்படுத்தும் வாழ்க்கையும் பாதிக்காம இருக்கும் கடலோர கிராமங்களில் மீன் அரிப்பில் இருந்து பாதுகாக்கிற அலையாத்தி காடுகளை அழிக்கிறத பத்தி தடுத்து நிறுத்தி அதுக்கு ஒரு வழி பண்ண வேண்டிய அரசாங்கத்துக்கு இதை விட ஒரு முக்கியமான ஒரு வேலை அது என்ன தெரியுமா சொந்த குடும்பத்தோட வளர்ச்சியும் சொந்த குடும்பத்தோட சுயநலம் முக்கியமான வேலை இங்க இருக்கிற மக்களுக்கு குடிக்க தண்ணி இல்லாம தவிக்கிறாங்க அதுக்கு தீர்வா காவிரி தண்ணியை கொண்டு வரலாம் மக்களோட தாகத்தை தீர்க்க கொண்டு வந்தாங்களா இவ்வளவு பாரம்பரிய கடல் சார்ந்த ஊர்ல ஒரு கவர்மெண்ட் நெரைன் காலேஜ் ஒண்ணு கொண்டு வரலாம் கொண்டு வந்தாங்களா மீன் சம்பந்தமான எந்த தொழிற்சாலையும் அமைக்கல அமைச்சாங்களா அட்லீஸ்ட் நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிற மாதிரி தொழில் வளர்த்தியாவது செஞ்சாங்களா ஒவ்வொரு டைமும் வெளிநாட்டுக்கு டூர் போயிட்டு வர்றப்போலாம் அத்தனை கோடி முதலீடு இத்தனை கோடி முதலீடு சி எம் அவர்கள் சிரிச்சுக்கிட்டே சொல்லுவாரு மனசு தொட்டும் சொல்லுங்க வெளிநாட்டு முதலீடா இல்ல வெளிநாட்டுல முதலீடா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் முதலீடா இல்ல உங்க குடும்பத்தோட முதலீடு வெளிநாட்டுக்கு போகுதா வேளாங்கண்ணி நாகூர் தோடிய கரையின்னு நீங்க இருக்கிற டூரிஸ்ட் பிளேஸ் எல்லாம் கொஞ்சம் நல்லா டெவலப் பண்ணலாம் பண்ணா என்ன குறைஞ்சா கூடுவீங்க வேதாரண்யம் பகுதியில் உப்பு ஏற்றுமதி செய்யறதுக்கு வசதியை நாகூர் அரசு பிரசவம் டாக்டரே இல்லையா நாகப்பட்டினம் புது பஸ் ஸ்டாண்ட் யாவது சுத்தமா சுகாதாரமா வச்சுக்கிறாங்களா நாகப்பட்டினம் ரயில்வே ஸ்டேஷன் வேலைகளை சீக்கிரமா முடிச்சு வைக்கலாம் அதையாவது செஞ்சாங்களா இங்க ஏற்கனவே இருந்த ஸ்டீல் ரோலிங் மில்லையும் ரயில் பெட்டி தயாரிக்கிற தொழிற்சாலை மூடிட்டாங்க அதை மறுபடியும் திறந்தா நிறைய பேருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் ஏன் அதை பத்தி யோசிக்கல மேலக்கோட்டை வாசல் என் எக்ஸ் மேம்பாலம் கட்டி ஐம்பது வருஷம் ஆச்சு அது சரியா மேம்பாலத்தலாம் அதை செஞ்சாங்களா தஞ்சாவூர் நாகப்பட்டினம் என் எச் ரோடு வேலை பல வருஷமா நடக்குது இன்னும் முடிச்ச பாடை காணும் அதை வேகப்படுத்தி முடிச்சிருக்கலாம் அதை அதை செஞ்சாங்களா ரொம்ப முக்கியமா வெள்ளு மூட்டை எல்லாம் மழை காலத்துல வெள்ளத்துல நனைஞ்சு நம்ம விவசாயி எவ்வளவு வேதா படுறாங்க அதுக்கு சரியான ஒரு குடோன் கட்டி தரலாம் அதையாவது கட்டி தந்தாங்களா எலெக்ஷனுக்கு முன்னாடி திமுக காரங்க வந்து செய்வோம் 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 சொன்னாங்களே செஞ்சாங்களா இதெல்லாம் எதுவுமே செய்யாம எல்லாத்தையும் செஞ்ச மாதிரியே அதையும் பெரியமாயா சொல்லுவாங்க இவங்க நான் வந்து போன வாரம் திருச்சிக்கும் அரியலூர் மாவட்டத்துக்கும் போய் நம்ம மக்களை சந்திக்க போயிருந்தேன் அப்ப பெரம்பலூரும் போக வேண்டியது அங்க சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இங்க பஸ் மூவ் ஆகும் அதுக்கப்புறம் அதை தாண்டி ஒரு டைமுக்கு மேல பேசுறது அதெல்லாம் விடுங்க இந்த நேரத்துல பெரம்பலூர் பகுதி மக்களுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் நம்ம வந்து இந்த டூர் பிளான் இந்த ஷெடியூல் போட்டதுக்கு அப்புறம் அது என்னப்பா சனிக்கிழமை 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 அப்படின்னு ஆச்சு அது ஒண்ணு இல்ல

நீங்கதான் மறைமுக உறவுக்காரர்களாச்சு இதாவது பரவாயில்லைங்க இத தாண்டி ஒரு ரூல் ஒண்ணு போட்டாங்க பஸ்ஸுக்குள்ளேயே இருக்கணுமா பசவுக்கு வெளியில வரக்கூடாது கையை இவ்வளவுதான் தூக்கணுமா இப்படியே வரணுமா மக்களுக்கு பார்த்து சிரிக்காத இப்படியெல்லாம் ஐயோ ஐயோ நானும் என்னவோ ஏதோ நினைச்சேங்க சம்ம காமெடியா இருக்கு நேரடியாவே கேட்கிறேன் சி எம் சார் மிரட்டி பாக்குறீங்களா அதுக்கு இந்த விஜய் ஆள் இல்ல சார் இல்ல சார் என்ன செஞ்சிருக்கீங்க மேக்சிமம் கொள்கை சும்மா பேருக்கு மட்டும் வச்சுக்கிட்டு குடும்பத்தை வச்சு கொள்ளையடிக்கிற உங்களுக்கே இவ்வளவு இருந்தா சொந்தமா சொந்தமா உழைச்சி சம்பாதிச்ச எனக்கு

அவங்களுக்காக குரல் கொடுக்க கூடாது என்னதான் அரசியல் தலைவர் அப்படின்றதெல்லாம் மறந்துருங்க ஒரு சாதாரண ஒரு தமிழ்நாட்டு மண்ணோட ஒரு மகனா நம்ம தமிழ் மக்களுடைய ஒரு என் மக்களை என் குடும்பத்தை என் சொந்தங்களை பார்க்க போனா என்ன பண்ணுவீங்க வேணா சார் இந்த அடுக்கு இந்த அடுக்கு முறை எல்லாம் வேணாம் சார் நாமும் நீங்க தனியால் இல்லைங்க சார் மாபெரும் மக்கள் சக்தியோட பிரதிநிதிங்க சார் மாபெரும் பெண்கள் சக்தியோட சகோதரம் சார் மாபெரும் இளைஞர் இயக்கமா இருக்கிறோம் சார் மறுபடியும் சொல்றேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் போட்டி நாள் இந்த பூச்சாண்டிகளை எல்லாம் காப்பட விட்டுட்டு டில்லா கெத்தா நேர்மையா எக்ன சந்திக்க வாங்க சார் பாத்துக்கலாம் சார் கொள்கையை பேருக்கு மட்டும் வச்சுக்கிட்டு குடும்பத்தை வச்சு தமிழ்நாட்டை கொள்ளை அடிக்கிற நீங்க இல்ல தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு வீட்டுக்குரியும் ஒருத்தனா இருக்கிறாங்க பார்த்துக்கலாம் சார் இனிமேல் இந்த தடைகள்லாம் போட்டீங்கன்னா நான் நேரடியா மக்கள் கிட்டே நான் கேட்டுறேன் உங்களுக்காக நான் தொடர்பு கொடுக்க கூடாதா இப்படி நமக்கு தடையா போடுறாங்களே இந்த திமுக அரசு மறுபடியும் ஆட்சிக்கு வரணுமா நம்ம உங்க டிவிக்கு ஆட்சி அமையணுமா சத்தமா சத்தமா கேட்டுச்சா மைடியர் அப்படின்னு சொன்னதான் அவருக்கு ஆசையா பாசமா கூப்பிட்ட புரியுது கேட்டுச்சா சி எம் சார் இந்த போர் முழக்கம்ல ஒரு நிமிஷம் கூட தொங்க விடாத தொர்த்திக்கிட்டேன் வரும் கான்செலெண்ட்டாரிங்க நல்ல நடக்கும் நடக்கும் பெட்ரி நிச்சேன் வராவோ நன்றி கணக்கம் Go, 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 go. <laughs>